வணக்கம். நம்ம ஏற்கனவே விதுர நீதியை பற்றி பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று பண்டிதர்கள், அதாவது அறிவாளிகள் யார், புத்திசாலித்தனமான யாருன்னா தன்னை பற்றி நன்றாக தெரிந்தவன், அதாவது தன் பலம் தன் பலகீனம் இரண்டையும் நன்றாக தெரிந்தவனாக இருக்க வேண்டும். இது ஒரு உதாரணம் சொல்லுவோமே, ஒரு தொழில் பண்ணுறவங்க வந்து இன்ஜினியரிங் படித்தவன் போய் டாக்டர் தொழில் பார்த்தாங்கன்னா அது விளங்காது. ஸோ தன்னுடைய பலம் என்னவோ, நம்ம என்ன படிச்சிருக்கோம், நம்ம நாலேஜ் என்னவோ அதை தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். எதில் நாம் பலம் இல்லாமல் இருக்கும், பலகீனமாக இருக்கும், அதுவும் அதாவது தன்னை பற்றி நல்லா அறிஞ்சவன் வந்து அறிவாளி. ஏன் அப்படின்னா, ஸோ தன் பலத்துக்கு தக்க தான் அவன் வேலை செய்யணும். இல்லைன்னா உலகத்தில் மக்களோட மற்றவங்களோட தொடர்பு பண்ணுறதுல பிரச்சனை வந்தாலோ அல்லது நல்ல நட்பு எதுவாக இருந்தாலும் சரி, தன் பலமும் பலகீனமும் முழுக்க தெரிந்தவன் அறிவாளி. தனக்கு தெரிந்ததை மட்டுமே செயலாற்ற முயற்சி செய்பவன். தனக்கு தெரிஞ்சதை செயல்படுத்தணும். தெரியாது, அதுதான் நான் சொன்னேன், இன்ஜினியரிங் முடித்தவன் டாக்டர் தொழில் பார்த்தா எப்படி இருக்கும், அது தேராது, விளங்காது. அது மாதிரி ஸோ தனக்கு தெரிஞ்சதை தான் செய்யணும். அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி முயற்சி செய்யும்போது எந்த விதமான தடங்கள் வந்தாலும் அதை தாங்கி அதை எதிர்கொண்டு முன்னேறதுக்கு முயற்சி பண்ணணும். அப்போது சரி, தடங்கள் வருதுன்னு விட்டுட்டோம் அப்படின்னா அது கரெக்ட் கிடையாது. திருவள்ளுவர் என்ன சொல்கிறாரு? எண்ணி துணிக கர்மம் துணிந்தபின் எண்ணுவம் என்பது இழுக்கு. ஒரு வேலையை செய்கிறதுக்கு முன்னாடி ப்ரோஸ் அண்ட் கான்ஸ், இது சரியா தப்பாக செய்யலாமான்னு தீர யோசித்து செய்யணும். ஆரம்பிச்சாச்சு, இப்போ பிரச்சனை வருது, தெரியாமல் செஞ்சிட்டோமேன்னு நினச்சோம்னா அது புத்திசாலித்தனம் கிடையாது. அதனால தான் ஆரம்பித்த நீங்கள் உங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிடுறீங்க, உங்களுடைய பலம் பலகீனத்தை கணக்கில் வச்சுக்கிட்டு ஒரு வேலையை எடுக்கிறீங்க. ஸோ அதில் தடங்கள் வரும்போது அதை தைரியமாக எதிர்கொள்ளணும். தடங்களை மீறி காரியத்தை சாதிக்க வேண்டும். அது அறிவாளி. சரி, அந்த மாதிரி தடங்கள் வரும்போது அதை எதிர்கொள்வதும் தர்மசாஸ்திரத்தில் சொல்கிறபடி அப்படின்னா என்ன, ஃப்ராடு வேலை பண்ணக்கூடாது. நியாயமான முறையில் கிருஷ்ண பரமாத்மா செஞ்சதெல்லாம் ஃப்ராட் வேலை கிடையாது. அது வந்து எதிரிகளை அழிக்கிறதுக்காக அவர் செய்கிறார். மகாபாரதத்தில் வந்து கிருஷ்ண பரமாத்மா செஞ்சதெல்லாம் வந்து அதை ஃப்ராடுன்னு பேசுகிறது தப்பு. அது வந்து ஸ்ட்ராட்டஜி. அந்த மாதிரி பண்ணுறதுல தவறு கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, இவங்கெல்லாம் வந்து அறிவாளிகள். அது மட்டும் இல்லை, நம் முன்னோர்கள் செய்த நல்ல காரியங்களை நாமும் தொடர்வது நல்லது. முன்னோர்கள் விட்டு விட்டு கெட்ட காரியம் ஏதாவது விட்டுருக்காங்கன்னா அதை நம்ம திருப்பி ஆரம்பிக்கக்கூடாது. அதை விட்டுறதும் நல்லவருக்கு அடையாளம். சரி, இந்த நாத்திகம்னு சொல்லி பேசுகிறவங்க இருக்காங்களே, அவங்க நல்லவங்க கிடையாது. அது வந்து கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு போகிறது வந்து ஈஸியான அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லி அதை நம்பி இருக்கிறது தான் கெட்டிக்காரத்தனம்.
வாய்க்கு வந்தபடி இல்லைன்னு சொல்லி உளறிட்டு போகிறது வந்து கெட்டிக்காரத்தனம் கிடையாது. அது மாதிரி சாஸ்திரத்தில் சொன்னபடி இருக்கணுங்கிறது முக்கியமானது. அது மட்டும் இல்லை, அந்த கெட்டிக்காரங்கள் வந்து அவங்களுக்கு அதிகமான கோபம் வராது. அப்படின்னா என்ன, கோபம் வரக்கூடாதுன்னு இல்லை, அளவுக்கு அதிகமாக வரக்கூடாது. அது வந்து அந்த வைஸ்மேன், அதாவது அறிவாளிகளுக்கு தேவையான குணாதிசயங்கள். அதே மாதிரி அளவுக்காக அதிகமான மகிழ்ச்சியும் இருக்கக்கூடாது. இடுக்கண் வருங்கால் நகுக, அதாவது துன்பம் வரும்போது சிரிங்கன்னு சொல்கிறாரு வள்ளுவர். ஆக அளவுக்கு அதிகமாக கோவப்படுவதும் அளவுக்கு அதிகமாக மகிழ்ச்சியை ஏற்றுக்கொள்வதும் தவறு. அதை அளவோடு வச்சுக்கிடணுங்கிறாரு விதுரர். சரி, கர்வம், நான் தான் அப்படி அது இருக்கக்கூடாது. அளவுக்கு அதிகமான வெட்கம், ரொம்ப பயந்து ஒழுங்கி அது சங்கோச்சம்னு சொல்லி அப்படி இருக்கிறதும் அறிவாளிக்கு தேவையான குணாதிசயம் கிடையாது. திமிர், கர்வம் இருக்கிற இடத்துல திமிர் தானாக வந்துடும். இதெல்லாம் ஒதுக்கி இருப்பவன் அறிவாளி. சரி, அறிவாளியை பற்றி கொஞ்சம் பார்த்தோம். முட்டாள் யாருன்னு பார்ப்போம். மூடர்கள். ஸோ மூடர்கள் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அது இல்லாத அறிவாளிக்கு, அதாவது மூடத்தனம் இல்லை என்றால் நம்ம அறிவாளியாக ஆகுவதற்கு முன்னேறி கொண்டிருக்கிறோம் என்ற அர்த்தம். மூடர் யார்? யார் சொல்லியும் கேட்க மாட்டான், எனக்கு எல்லாம் தெரியும்னு உட்காந்துட்டு இருப்பான். கேள்வி ஞானம்ங்கிறதே அவனுக்கு இருக்குது. அதாவது பேட் லிசனர் ஆல்சோ. ஒழுங்காக ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னு கவனித்து, அதுவும் நல்லவர்கள் அறிவாளிகள் சொல்வதை கேட்பது, அந்த கேள்வி ஞானங்கிறது மிகப்பெரிய சொத்து. அதை தவிர்ப்பவன் மூடன். சரி, வீண் ஜம்மம், அதாவது வெற்று பீத்தல்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி. அதாவது தனக்கு முடியுதோ முடியலையோ அப்படி நான் அதை கிழிச்சிடும் இதை கிழிச்சிடும்னு சொல்லி ஓட்டிகிட்டாலே வைங்க, அதுவும் மூடர்களுக்கு உண்டான அடையாளம். எந்த ஒரு முயற்சியுமே செய்யாமல் நமக்கு இதெல்லாம் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது முட்டாளுடையது. அதை சில பேர் சொல்லுவாங்க, போய் பரீட்சைக்கு படிடா, போய் பிள்ளையார் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு படிச்சுட்டு எழுது அப்படின்னு சொன்னால், நான் படிக்கிறேன், பிள்ளையார் கும்பிட்டா தான் எழுதணும்னா நான் எதுக்கு படிக்கணும்? நீ போய் எழுத போனால் தான் நீ வந்து பாஸ் பண்ண முடியும். நீ முயற்சியே பண்ணாமல் நீ பிள்ளையாரை போய் வேணே அதனால் வருங்கிறது கிடையாது. நீ முயற்சி பண்ணணும். உன்னுடைய முயற்சி திருவினை ஆக்கிறதுக்கு, அதான் உன்னுடைய முயற்சி வெற்றி அடைவதற்கு கடவுள் அருள் வேணும். அதனால் எந்த முயற்சியும் செய்யாமல் தானாக வரும்னு எதிர்பார்க்குறது முட்டாள்தனம். ஸோ முயற்சி பண்ண, கடவுள் மேல் நம்பிக்கை வச்சு கடவுளை வேண்டிக்கிட்டு செய்கிறது வெற்றிக்கு வழிகாட்டும். இதெல்லாம் செய்யாதவர்கள் முட்டாள்கள். சரி, நம்ம தொழிலை விட்டுட்டு மற்றவங்க அது நல்லா இருக்குது, அந்த தொழில் நல்லா இருக்குது, அவர் செய்கிறது நல்லா இருக்குது, நம்ம வேலை சரியில்லை, நம்மளுடைய இது சரியில்லை, அது இக்கரைக்கு அக்கறை பட்ச. அங்கேருந்து பார்க்குறோம்னா நம்ம பண்ணுறது நல்லதாக தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதும் செய்யும் தொழிலில் தோல்வியே ஏற்படும். அப்போ அது முட்டாள் செய்கிற வேலை. ஸோ நம்ம அதை எண்ணி துணிக கர்மம்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். அந்த மாதிரி செய்யும்போது அவங்க வந்து கெட்டிக்காரங்களாகிறாங்க. நண்பனுக்கு, உறவினர்களுக்கு துரோகம் செய்பவன் மட்டுமல்ல, துரோகம் நினைப்பவனே முட்டாள். அவங்கள மாதிரி ஆளுகளை நம்ம பக்கத்தில் வச்சிருக்கக்கூடாது, துரோகிகளை பக்கத்தில் வச்சிருக்கக்கூடாது. அப்புறம் தன்னை விட மிக பலசாலி, அவனை பகைவனாக நினைக்கிறவன் வந்து முட்டாள் தான். அவனை பகைவனாக நினச்சி நீ என்ன செய்ய போகிற? முடிஞ்ச அளவு துஷ்டனை கண்டா தூர ஒதுங்குன்னு ஒதுங்கி போகிறான் புத்திசாலி. இல்லை அவன் நமக்கு எனக்கு பகையாளின்னு முட்டிக்கிட்டே இருந்தோம்னா நீ வந்து தோல்வி மட்டுமல்ல, வாழ்க்கை தோல்வி மட்டுமல்ல, மொத்த அழிவும் தானாக வந்து சேரும் பகைவனால். ஸோ அதையும் தவிர்க்க வேண்டும். எதை எடுத்தாலும் சந்தேகப்படுறவன், சந்தேகப்பட வேண்டிய விஷயத்துக்கு கவனமாக இருக்கணுங்கிறது வேறு. எதை எடுத்தாலும் சந்தேகப்படுறவன்னா தன் மேல் நம்பிக்கை இல்லாதவன் அர்த்தம். தன்னம்பிக்கை இல்லாதவன் தான் சந்தேகப்படும், அவனும் முட்டாளே. அடுத்து ஒரு காரியத்தை வந்து work while you work, play while you பிளேன்னு சொல்லி குழந்தைகளை சொல்லிக் கொடுப்பாங்க. அதை வேலை செய்யும்போது வேலை செய், விளையாடும் போது விளையாடுங்க. அது மட்டும் இல்லை, காலத்தை செய்வது, பருவத்தை பயிர் செய்யணும்னு சொல்கிறோம். ஏன் சொல்கிறோம்? அந்த மழை காலத்தில் மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விதைத்தால்தான் நமக்கு விவசாயத்தில் வந்து பெரிய லெவல் கிடையாது. அது அப்போ இல்லை, இப்போ எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, இல்லை இப்போ எனக்கு சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லி விட்டுட்டோம்னா மகசூல் கிடைக்காது. அதனால் செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய வேண்டிய நேரத்தில் சரியாக செய்பவன் அறிவாளி, செய்யவில்லை என்றால் அவன் முட்டாள். தெய்வங்களுக்கு பூஜை அதாவது பூஜை புனஸ்காரம் ரெகுலராக செய்கிறவன் வந்து கெட்டிக்காரன். பெற்றோர்களுக்கு சிராத்தம் செய்கிறவன், இறந்து போன பித்ருக்களுக்கு வந்து சிராத்தம் செய்பவனும் நல்லவன். சரி, இதை நம்பிக்கை இல்லாதவங்கன்னா தப்பு பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதை செய்கிறது நல்லது. அதனுடைய பலன்களை பற்றி விரிவாக பின்னாடி வரக்கூடிய வீடியோக்களில் போட போகிறேன். அடுத்து அழையாமல் வருபவன், அதாவது நம்ம ஔவையார் சொன்ன மாதிரி அழையா விருந்தாலே இருக்கக்கூடாதுமாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம அறிவுரை சொல்வதே கேட்காமல் இன்னொருத்தர்கிட்ட போய் இதை செய்ய அதை செய்யன்னு சொல்கிறதே வந்து அதுக்கு மதிப்பில்லாமல் போயிடும். அதுவும் புத்திசாலி செய்கிற வேலை இல்லை. கெட்டிக்காரனாக இருந்தாலுமே கேட்காமல் கொடுக்கும் அறிவுரை அதனுடைய மதிப்பை இழக்கிறது. சரி, இன்னொன்று என்னென்னா, தன்னால் எதுவும் முடியாதுன்னு தெரியுது, இயலவில்லை. இயலவில்லை என்றால் இது எது இயலுமோ எது முடியுமோ அதை செய்வதற்கு ரெடியாக இருக்க வேண்டும். அதை விட்டுட்டு இயலாத ஒன்று நினச்சிக்கிட்டு மற்றவர்கள் மேல் கோவப்படுவதுங்கிறது முட்டாள் செய்யும் வேலையாகும். இது வந்து இப்போது அறிவாளி யார் முட்டாள் யாருன்னு பார்த்துருக்கோம். மற்ற விஷயங்கள் இனி வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.